Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி வந்து எதிர்பார்க்காத ஒரு பெரிய சர்ப்ரைஸ் தான் இது அப்படின்னு சொல்லணும் ரசிகர்களுக்கு. ஏன்னா இந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகி நாளாயிடுச்சு. ஆனால் இவ்வளோ நாள் கழித்து இந்த காஸ்டியூமில் இருக்கிற அந்த வீடியோ வந்து இப்போ தான் ஷேர் பண்ணிருக்காங்க. இவ்வளோ நாள் ஆச்சா விஜய் டிவி உங்களுக்கு அதை எடிட் பண்ணுறதுக்கு அப்படிங்கிற மாதிரி. ஃபைனலாக நம்ம வீக்கா ரசிகர்களோட வருத்தம் வந்து தீர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னங்க வீத்து வீக்கா ரசிகர்களுக்கு என்ன வருத்தம் தீர்ந்துருச்சுன்னு சொல்கிறீங்க அப்படின்ட்டு. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடும்போது ரசிகர்கள்லாம் ரொம்ப டிசப்பாயின்மெண்ட். என்னென்னா ஷாதிகாவோட சுவாமி ரீல்ஸ் பண்ணியிருந்தார். அதே மாதிரி குமரன் கங்கா ரீல்ஸ் பண்ணியிருந்தாங்க. கங்காவும் காவேரியும் சேர்ந்து ரீல்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நம்ம ஃபேவரட் பேர் வந்து ஒன்றா ரீல்ஸ் பண்ணலையே அப்படின்ற ஒரு வருத்தம். நிறைய கமெண்ட்ஸு, ஏன் இப்படி பண்ணுறீங்க, எங்களை ஃபேவரட் பேரு இந்த மாதிரி ரீல்ஸ் கூட சேர்ந்து பண்ண மாட் விட மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரிலாம். ஆக்சுவலாக ரொம்ப கோவமாகவும் இருந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபைனலாக அவங்களோட ஆசை நிறைவேறிடுச்சு. பேரை மாற்றாமல் ஒரு இட ஒரு வழியாக வீக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க. அது ரசிகர்களுக்கு ரொம்பவே ஹாப்பி தானே. இது ஒரு பக்கம் ஹாப்பின்னா, இன்னொரு பக்கம் என்னன்னா நம்ம விஜய் காவேரி மோஸ்ட்டாக லேடிஸ் எல்லாம் சீரியல்ஸ் பார்ப்போம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஜென்ஸ் ஆனால் அந்த அளவுக்கு சீரியல்ஸ் பார்க்க மாட்டாங்க. ரேர் சினாரியோ தான். அதுலேயும் நம்ம விஜய் மாதிரி பாய்ஸ் எல்லாம் பார்க்கறது ரொம்பவே ரேர் தான். பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஓடுற சீரியல்ஸ் அவருக்கு கரெக்டாக சொன்னார். ஒரு சில சீரியல்ஸ் தப்பாகவும் சொன்னார். ஆனால் அவ்வளோ சீரியல்ஸோட நேம் நம்ம விஜய் வந்து சொல்லியிருக்காரு. இவ்வளோ தெரியுமா விஜய் உங்களுக்கு விஜய் டிவியில் ஓடுற சீரியல்ஸை பற்றி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. முடிஞ்ச சீரியலான செல்லம்மா சீரியலை பற்றி எல்லாம் கூட சொல்லியிருந்தாரு. இதானா கண்டிப்பாக ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.